ஓவியம், சிற்பங்கள், கோவில்கள் இவை அனைத்தும் நம் அடையாளமாக இருக்கின்றன. இன்றைய நவீன உலகில்.
நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீரின் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பெருமை பொறுத்தல் தலை. உழுவார் உலகத்தார்க்கு ஆன் எஃதற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். வழக்குடை நீழலும் தம் குடைக்கீழ் காண்ப அளக்குடை நீழல் அவர்.
படிக்கிறேன். தொடக்கப்பள்ளி ஒன்றிய மாம்பாளையம். பசுமை பாரம்பரியம் பற்றிய குறிப்பு.
கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லுங்க கண்ணு.
பனிநீரும் மண்ணும் மலையும் மணிநிலக் காடும் உடையதரன் நெடுங்கடலும் தண்ணீர் குன்றும் தடிந்தெழில் தானல்கா தாகி விடின்.
எல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனா லாய பயனெக்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனில். நலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐங்கவித்தான் போய்வீர் ஒழு.
நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இறைவனையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. தனக்குவமை இல்லாத தாள்சேர்ந்தார்க்குக் கல்லால் மனக்க.
இறைவனடி சேராதார். மணிநீரும் மண்ணும் மலையும் மணலர் காடும் உடையதரன் நெடுங்கடலும் தன்னீர்மை குன்று தடித்தெழிலில் தானல்கா தாகி விடின். விசும்பின் துளிவீழின்
இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருள்சேர் இறைவனையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெடுநிலமிசை நீண்டு வாழ்வார்.
பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் அடி சேராதார் தனக்குவமை இல்லாதார் தானறிந்து கல்லார் மனவாடை மாற்றல் அரிது. உடுக்கை விழும் கைபோலே ஆங்கே இடுக்கண் விளைவதாம் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று. நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துச் செல்வம் செவிச் செல்வம் பிறர் நலம்.
நற்றார் தொழார் எனில். மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு.
இருங்கண்ணே.
எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனெக்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனில். நலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும்.
பாரம்பரிய விழாக்களை அனுசரிப்போம். இயற்கையோடு வாழ்வதே.
நன்றி, வணக்கம்.
தலைமுறைகள் நிம்மதியாய் வாழ்ந்திட இறைவனிடம் வேண்டி என் உரையை துவக்குகிறேன். வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்று நான் பேச விரும்பும் தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும் என்பதாகும். சுவாசிக்க காற்று, சுவைக்கு நீர், பசியை போக்க.
பசுமை என்பது இயற்கை பாதுகாப்புக்கும் முயற்சிகளுக்கும் குறிக்கிறது. மரங்கள், நதிகள், வனங்கள், மலைகள்.
பேச வந்துள்ளேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்பது வள்ளுவர் வாக்கு. படித்தால்தான் வேலை என்று கற்றுக் கொடுத்த இந்த சமூகம் விதைத்தால்தான்.
அமர்ந்திருக்கும் நடுவர்களே, அதன் இலை போல் இருக்கும் ஆசிரியர்களே, அதன் இலை போல் இருக்கும் மாணவ மாணவிகளே, எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச எடுத்திருக்கும் தலைப்பு பசுமையும் பாரம்பரியம்.
செல்லும் ஒரு புனிதமான கருத்து. பசுமை என்பது வெறும் மரங்கள், பூங்காக்கள் அல்லது பசுமை நிறங்கள் அல்ல. அது ஒரு உயிரின் இருதய துடிப்பைப் போல நம் உலகை வாழ வைக்கும் மூலதனம். மரங்கள் நமக்கு பரிசு பரிசளிக்கின்றன. ஆசிரியர்.
பழையன மறவாப் பண்பால், பண்பாடு போற்றும் சிறப்பால், தமிழ்ப்பால் மீது கொண்ட விருப்பால், அறத்துப்பால் மீதுள்ள ஈர்ப்பால், பொருட்பால் கிடைத்த மலைப்பால், இன்பத்துப்பால் நடத்தும் உள்ளன்பால், நாவும் இனிக்கட்டும் கரும்பால், புவியெங்கும்.
நான் நன்றால் தான் நகு. நன்றி, வணக்கம்.